சொல்லி கிடைக்கப்பட்டது இந்த இடஒதுக்கீடு. ஆனால் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் சொல்றாரு, கொடுக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா சில பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு. ஆனா நான் எப்படி பார்க்கிறேன்னா, தமிழக முதலமைச்சர் அவர்களே, நாங்க கலைஞர் ஆடின நாடகத்தையே பார்த்திருக்கிறோம், அவர் ஆடின நாடகத்தையே பார்த்திருக்கிறோம். புது நாடகம்லாம் வேண்டாம், நேருக்கு நேரா கொடுக்கிறீங்களா இல்லையா சொல்லிருங்க. எங்க ஐயா சொல்லிட்டார், தமிழக அரசு தரவில்லை என்று சொன்னால் நான் களத்திலே இறங்கி போராடுவேன் என்று மருத்துவரை அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொன்னு சொன்னார், எனக்கு வயசு ஆயிடுச்சு, ஆனா களத்துல வந்தா என் வயசு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா சொன்னார். அத முதல்ல பேசும்போது சொல்லியிருந்தார்னா தினத்தந்தியில தலைப்பு செய்தியா வந்திருக்கும். அதை கடைசியா பேசும்போது சொன்னாரு, நான் இறங்கி களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தினால் தமிழகம் தாங்காது. அந்த வரியை கீழே கோடு போட்டு வச்சீங்க, கீழே ஒரு சின்ன லைன் போட்டு வச்சீங்க. இப்பவும் சொல்றேன், தமிழக அரசே, தமிழக முதல்வர் அவர்களே, இன்னும் காலம் கடக்கவில்லை, நீங்கள் இந்த இடஒதுக்கீட்டை வழங்குங்கள். உங்களை ஏமாத்த பாக்குறாங்க உங்க கட்சியை சில பேர். என்னன்னா, இதை கொடுத்தால் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய கோரிக்கை வெற்றி பெற்றுவிடும், அதை தரக்கூடாதுன்னு ஒரு காரணம். இன்னொன்னு, இதை கொடுத்தால் தமிழக முதலமைச்சருக்கு பேர் வந்துடும், அதை கெடுக்கணும்னு சில பேரு சதி செய்யறாங்க உங்க கட்சியிலேயே. அதையும் நீங்க புரிஞ்சுங்க. தயவு செய்து மீண்டும் சொல்றோம், இந்த இடஒதுக்கீடு எங்களுடைய பிறப்புரிமை. இது வழங்கப்படவில்லை என்று சொன்னால் எந்த நிலைக்கும் பாட்டாளி சொந்தங்கள் செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.